அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, தற்பொழுது சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய கும்பராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கடந்த 4-5 மாதங்களாக இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி என்று சூரிய பகவானுடைய நெருக்கத்தினால் சனி பகவான் தன்னுடைய ஒளியை இழந்தார். தன் ஒளி மங்கி தன் ஒளியை பிரகாசத்தை இழந்தார். இது சனி அஸ்தமனமாகும். வருகின்ற மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரையிலும் இந்த சனி பகவானுடைய அஸ்தமனம் நீடிக்கின்றது. இந்த அஸ்தமனம் நீங்கி, சனி அஸ்தமனம் நீங்கி மார்ச் மாதம் 18ஆம் தேதி சனி பகவான் உதயமாகின்றார். இந்த சனி உதய காலம் ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் தனுசு ராசிக்கும் நல்ல பலாபலன்களை கொடுக்கக்கூடிய காலமாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி உதய காலத்திலே அவர்கள் பணியாற்றக்கூடிய இடத்திலே அவர்களது நிலை உயரும். ரிஷப ராசி அன்பர்கள் அவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இவர்களுடைய நிதி நிலைமை முன்பு இருந்ததை விட இப்பொழுது முன்னேற்றம் காணும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மேலும் இவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் புது வேலை எதுவும் தொடங்க வேண்டிய திட்டம் இருந்தால் அந்த புது வேலைகளை இப்பொழுது தொடங்குவதற்கு இது உகந்த காலமாகும் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு. இதுபோல மார்ச் மாதம் 18ஆம் தேதி சனி உதய காலமாவது துலாம் ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுப பலன்களை கொடுக்கவிருக்கின்றார். அதிர்ஷ்டம் இவர்களுக்கு பிரகாசமாக இருக்கும். லேசாக சிறிய சிறிய அதிர்ஷ்டம் வந்து செல்லாது. அதிர்ஷ்டம் அடிக்கும். அந்த அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்கும் என்றால் மிக மிஞ்சிய மகிழ்ச்சியையோ லாபத்தையோ சுப பலன்களையோ அதிக அளவிலே கொடுத்து செல்லும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இவர்களுக்கு வாழ்க்கையிலேயே பலவிதமான முன்னேற்றங்களை காண்பார்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இவர்கள் எல்லா காரியங்களிலுமே தொட்டதிலெல்லாம் இவர்கள் வெற்றி காண்பார்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். மேலும் இவர்களுக்கு அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைத்தது போலவே இவர்களுக்கும் எல்லாவற்றிலுமே அதிக லாபம் கிடைக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இதற்கு முன்னால் இவர்களுக்கு பிரச்சனை இருந்திருந்தால், சில சங்கடங்கள் தடைகள் இருந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்திலே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கிவிடும். இந்த காலகட்டத்திலே இந்த சனி உதயமாகின்ற காலம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மகிழ்ச்சி நிம்மதியை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இது போலவே இந்த சனி உதயமாவது மார்ச் மாதம் 18ஆம் தேதி சனி உதயமாவது தனுசு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுப பலன்களை கொடுக்கும். இவ்வளவு காலமாக வேலை தேடிக்கொண்டிருந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர்கள் நினைத்தபடி அவர்கள் விரும்பியபடி நல்ல சரியான நல்ல வேலை இவர்களுக்கு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் பணி செய்யக்கூடிய அலுவலகத்திலே பணி இடமாற்றம் உண்டாகும். அது அந்த இடமாற்றம் பதவி உயர்வோடு இடமாற்றம் கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் பணியாற்றக்கூடிய அலுவலகத்திலே. இவர்களுக்கும் பண வரவு அதிகமாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கும் பண வரவு அதிகமாகும்.
இவர்களுக்கும் மகிழ்ச்சி, நிம்மதி மற்றும் குதூகலம் நிறைந்த வாழ்க்கை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இவர்களது குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சி இவர்களுக்கு கிடைக்கும். பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளாக இருந்தால், கல்லூரி செல்லக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அவர்களுடைய கல்வி மேன்மையை பொறுத்து அதனால் இவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். வேலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால், படிப்பு முடித்து ஏதேனும் நிறுவனத்தில் வேலையில் இருந்தால் அந்த குழந்தைகளது முன்னேற்றத்தினால் இவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் வாழ்க்கையிலே. இப்படிப்பட்ட பலாபலன்களை தனுசு ராசி அன்பர்களும் இந்த சனி உதய காலத்திலே பெறவிருக்கிறார்கள். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடம் ஆகிய கும்பத்திலே, சொந்த வீட்டிலே மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி அவர்களுக்கு சகோதரர்கள் சிறப்பு, தைரியம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். தன்னம்பிக்கை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த மூன்றாம் இடம். ஆகவே அந்த மூன்றாம் இடத்திற்குரியவன் அஸ்தமனமாகி அந்த அஸ்தமனத்திலிருந்து விடுபட்டு உதயமாவதனாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும், தைரியம் துணிச்சல் அதிகமாகும், சகோதரர்களது சிறப்பும் அதிகமாகும். ரிஷபராசிக்கு இது 10ஆம் இடத்திலே, 10 குடையவன் 10ஆம் இடத்திலேயே அஸ்தமனமாகி அந்த அஸ்தமனம் நீங்கி அந்த சனி பகவான் உதயமாவதனாலே அவர்களுக்கு கர்மம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் இவை எல்லாவற்றிலுமே சிறப்பான உயர்வை அந்த சனி பகவான் அடைபட்டிருந்த சிறைப்பட்டிருந்த சனி பகவான் விடுதலை ஆகி வருவது போல இந்த சனி அஸ்தமனம் நீங்கி சனி உதயமாவது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கும் உத்தியோக உயர்வு, பணி உயர்வு, வேலை உயர்வு, வருமானம், அதிக லாபம், மகிழ்ச்சி, பெருமை ஆகியவற்றையும் கொடுக்கும். துலாம் ராசிக்கும் இது 5ஆம் இடத்திலே இந்த சனி பகவான் அஸ்தமனம் நீங்கி சனி உதயமாவதனாலே அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் அது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம், இப்படி பல சுப பலன்களை கொடுக்கக்கூடிய சுபஸ்தானமாகிய அந்த கும்பராசியிலே சனி பகவான் ஆட்சி பெற்று அஸ்தமனம் நீங்கி உதயமாவதனாலே அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை, முன்னேற்றத்தை, அதிர்ஷ்டத்தை, வெற்றியை, லாபத்தை கொடுக்கவிருக்கின்றார் இந்த சனி பகவான் உதயமாகின்றது. ஆகவே சனி பகவானுடைய உதய காலம் இந்த ரிஷபம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு மார்ச் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு இப்படிப்பட்ட முன்னேற்றங்கள், உயர்வுகள், சிறப்புகள், மகிழ்ச்சி, லாபம், நிம்மதி ஆகியவை கிடைக்கவிருக்கின்றன. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.